சுன்னத் ஜமாத் நடத்தும் அன்னை ஹதிஜா தையல் பயிற்சி, பெண்களுக்காக சுயதொழில் வாய்ப்பு. இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஜிப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க பசங்களுக்கு. அந்த ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நம்பர்லேருந்து கொடுத்துருக்காங்க தைக்க சொல்லி. ஃபஸ்ட்டு ஜிப்பா இது. இது நல்லா இருந்துச்சுன்னா இனி அடுத்தடுத்து எங்களுக்கு வந்து ஆர்டர் வரும் இன்ஷால்லா. வந்து பெண்கள் வந்து வீட்டிலேயே நம்ம தச்சு கொடுக்கலாம். இது வந்து ஃபேண்டு ஒன்றாம் நம்பர்னால் சின்ன பையன் தானே, அவங்களுக்கு வந்து எலாஸ்டிக் வச்சு தைச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் தச்சு முடிச்சிட்டோம். இப்போ ஜிப்பா துணியுமே அன்னை ஹதிஜா தையல் கிளாஸில் வந்து கிடைக்கும். மீட்ரு வந்து அறுபது ரூபா தான். துணியுமே நல்லா முட்டைத்தோல் மாதிரி சூப்பராக இருக்கும் துணி. நாங்கள் இப்போ நம்ம கடையில் நம்ம பசங்களுக்கு வாங்கினோம்னா ஜிப்பா எப்படியும் ஒரு ஐநூறுரூபா வரும். ஆனால் இப்போ வந்து இது வெறும் இப்போ என் பையனுக்கு நான் எடுத்தேன் இரநூத்தி எழுபது ரூபா தான். இப்போ நானே அதை வாங்கி தச்சிருவேன். இது வந்து மதர்சாக்கு தைச்சது துணி வாங்கி வச்சுருக்கேன். இன்ஷால்லா அடுத்து தைப்பேன். இப்போ நம்மளே நம்ம தச்சுக்கிட்டோம்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு நூல் மட்டும் நம்ம வாங்கணும், அவ்வளவுதான். அப்போ இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான். மீதி காசு நமக்கு மிஞ்சும்ல. நம்ம நினைப்போம் என்ன அங்கிட்டு எவ்வளோ வரப்போகுது, இரநூத்தி இரநூறுவா சில்லற காசு தானே வரும், அதுக்கு தச்சுக்கிட்டு நம்ம வாங்கி போட்டு போயிடலாம்னு நினைப்போம். அந்த இரநூறுவாவும் சில்லறையும் எங்கேருந்து வரும்? கணவருடைய உழைப்பு, அவர்களுடைய வேர்வை சிந்தினாதான் ஒரு ரூபாவே நம்ம பார்க்க முடியும். இப்போ அந்த இரநூறுபாவையும் சில்லறையும் வச்சு நம்ம எவ்வளோ சேவ் பண்ணி நம்ம எவ்வளோ நற்காரியங்கள் செய்யலாம் தெரியுமா? இப்போ நம்மளே வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் பால் பாக்கெட் வாங்குறோம்ல, அப்போ நம்ம காசு நமக்கு சேவ் பண்ணி அதில் நம்ம செலவு பண்ணலாம்ல. அதே போல் அதில் தர்மமும் செய்யலாம். அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் சிறிதளவு செய்தாலும் அது நிலையான தர்மமாக இருக்கணும் தான் அல்லாஹ் சொல்கிறான். இப்போ ஒருத்தர் பசிக்குதுன்னு வந்தாலும் நம்ம அதில் சாப்பாடு வாங்கி கொடுத்தா அது நிலையான தர்மம் தானே. எந்த நன்மையையும் நம்ம வந்து சாதாரணமாக கருதக்கூடாது. நம்மளுடைய ஒவ்வொரு நற்செயல்களும் அல்லா இடத்துல சிறந்த நன்மைகளாக தான் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து இந்த ஜிப்பாவுக்கு பட்டன் கட்டி அயன் பண்ணணும், அப்போ தான் ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பசங்களுக்கு வந்து ஃபேண்ட் செட் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு நம்மளே ஜிப்பா தச்சு கொடுக்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளோ சந்தோஷப்படுங்க, நம்ம அம்மா தச்சு கொடுத்ததுன்னு. அதே போல் இப்படி சின்ன சின்ன சந்தோஷங்களை எல்லாம் குழந்தைகள் மூலியமாக நம்மனா அனுபவிக்கணும். இப்போ நம்ம தையல் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய காசு எவ்வளோ நமக்கு சேவ் ஆகும் தெரியுமா? இப்போ தையக்கூலியே எவ்வளோ, ஒரு ஃபேண்ட் செட் பசங்களுக்கு ஏழ்நூறு வாங்குறாங்க. அப்போ நம்ம இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம அன்னை ஹதிஜா தையல் கிளாஸில் வந்து துணி எடுத்து அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு நூல் வாங்கினா போதும், நம்மளே தச்சிடலாம். இப்போ மூணு பிள்ளைகளும் இருக்குது. அப்போ ஒரு ட்ரெஸ்ஸுக்கு எழுநூற்றம்பது ரூபான்னா ஒரு பிள்ளைக்கு ரெண்டு செட்டு மூணு செட்டு தைச்சா அப்போ மூணு நாலு பிள்ளைக்கு எவ்வளோ காசு வரும்? அதெல்லாம் சிந்திச்சு பெண்கள் அனைவருமே சுன்னத் ஜமாத் நடத்தும் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹ் தையல் கிளாஸில் வந்து அனைத்து பெண்களும் தையலை கற்றுக்கொண்டு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்வோம், கவலை இல்லை இனி என்று ஒற்றுக்கொள்வோம். இதுதானே உண்மை.